ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கறது தான் திருக்கடையூர் கோயிலுங்க. 60ஆம் கல்யாணம் நடக்கும் இல்லைங்களா? வாங்க எல்லாத்தையும் காமிக்கிறேன்.
திருக்கடையூர் தல சிறப்பு சொல்கிறேங்க. சிவபெருமானது அஷ்ட வீரட்டானத்தில் ஒன்றாக திகழ்வது திருக்கடையூர். இவ்வாலயம் தருமபுரம் ஆதீன அருளாட்சிக்கு உட்பட்டது. திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்ற இத்தலம் மேற்கு நோக்கி அமைந்தது. பிஞ்சிலம் வில்வ விருட்சத்தை தல விருட்சமாக கொண்டது. தேவர்களாலும் அசுரர்களாலும் பாற்கடல் கடைந்து அமிர்தம் எடுக்கும் முன்பு விநாயகரை வழிபடாத காரணத்தினால் அவரால் இந்த தலத்தில் மறைத்து வைக்கப்பட்ட அந்த அமிர்த குடமே சிவலிங்கமாக ஆன காரணத்தினால் மூலவருக்கு அமிர்தம் பிளஸ் கடம், அதாவது அமிர்த கடேஸ்வரர் என திருநாமம் வந்தது. அமிர்த குடத்தை மறைத்த அந்த விநாயகர் கள்ளவாரணம் என பெயர். இவர் மீது அபிராமி பட்டர் ஒரு பதிகம் கூட பாடியிருக்கிறாங்க. மகாவிஷ்ணுவின் தியானத்தில் உண்டான சக்தியே அபிராமி அம்மையாக திகழ்கிறது. இங்கே சிவபக்திக்காக தனது பக்தன் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது சிரஞ்சீவி அளித்து உலகிற்கு எடுத்துக்காட்டாக தனது இடது பாதத்தினால் யமனையே உதைத்து சம்ஹாரம் செய்தும் பூமாதேவிக்காக யமனுக்கு அனுக்கிரகம் செய்த சிறப்பு தலங்க இது. காலன் யமனை சம்ஹரித்த சிறப்பால் மிருத்யுஞ்ச ஜெயமூர்த்தியாக விளங்கும் இந்த சுவாமியை தான் 59 வயது பூர்த்தி 60 வயது ஆரம்பமான உக்ரரத சாந்திக்கும் 60 வயது பூர்த்தி 61 வயது ஆரம்பமான ஷஷ்டியப்த பூர்த்தி வைபவத்திற்கும் 69 வயது பூர்த்தி 70 வயது ஆரம்பமான பீமரத சாந்தி வைபவத்திற்கும் 80 வயது ஆரம்பமான சதாபிஷேகம் மற்றும் ஆயுள் ஹோமம், ஜாதக ரீதியான மிருத்யுஞ்சய ஹோமங்களுக்கு கலசங்களில் பூஜை செய்து ஹோமங்கள் செய்து நலம் பெறுவது சிறப்புடையது. சரபோஜி அரசின் காலத்தில் தனது பக்தன் ஒருவனுக்காக தை அமாவாசை அன்று முழு பௌர்ணமியாக்கி அபிராமி அந்தாதி அருளச் செய்த சிறப்புடையது. 63 நாயன்மார்களில் குங்கிலிய நாயனார், காரி நாயனார் சிவத்தொண்டு ஆற்றி அருள் பெற்ற தலமும் கூட இதுதாங்க. அதனால் உங்களுக்கு 59ஓ 60ஓ 61ஓ சாந்தி செய்யணும்னா இங்கே வந்து செஞ்சுக்கிட்டா மிகவும் நல்ல பலன்களை பெறலாம் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.